கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தேவன் உன் மீது கொண்டிருக்கும் கரிசனை. தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனு மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ரெண்டு. அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். மனுஷியை சிருஷ்டிக்கும் பணியானது ஆதாமுக்கு அருகாமையில் வைத்து நடைபெறவில்லை என்பதை இது வெளிப்படுத்துகிறது. தேவன் ஆதாமுக்கு ஒரு மணவாட்டியை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்ற பாரமும் பொறுப்பு உணர்வும் உள்ளவராயிருந்தார். மணவாட்டியை தேவன் தாமே தெரிந்தெடுத்து அவளை பூரண மனுஷியாக உருவாக்கினார். தனக்கென்று ஒரு மணவாட்டியை கண்டுபிடிப்பதை குறித்து கவலைப்பட வேண்டியவன் மனிதன் அல்ல. ஒரு மனைவியை தேடும்படி அநேகர் சபைக்கு வெளியே செல்கின்றனர். நாம் தோட்டத்தில் இருப்போமாயின் நமக்கு ஏற்ற துணையை தேடும் வேலையை தேவன் தாமே செய்வார். தோட்டத்தில் எந்த இடத்திலும் தனக்கென்று ஒரு மனைவியை ஆதாமால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது உண்மையே. ஆனால் அந்த காரியத்தை தேவன் பொறுப்பேற்று கொண்டார். அநேக பெற்றோர்களும் வாலிபர்களும் சபையில் ஏற்ற ஒரு நபரை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, ஆகவே சபைக்கு வெளியே ஒரு துணையை நான் தெரிந்தெடுத்து கொண்டேன் என்று கூறுவதை நாம் கேட்கிறோம். தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற ஒரு துணையை அவர்கள் நாடி தேடுவதே அவர்களில் உள்ள பிரச்சனையாயிருக்கிறது. தேவன் நம்மை சபைக்குள், அதாவது மெய்யான தேவனுடைய தோட்டத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார். நமக்கு ஏற்ற துணையை சபைக்கு புறம்பே இருந்து அல்ல, அதற்கு உள்ளே இருந்து அவர் நமக்கு தருவார். நம்முடைய சொந்த தெரிந்தெடுப்பு நம்முடைய ஜீவியத்திற்கான தேவனுடைய திட்டத்தை தடை செய்யாதிருப்பதாக. ஸ்திரீக்குள் தான் நேசிப்பதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் உரிய ஒரே ஒரு நபராக இருந்தது மனிதன் மட்டுமே. மனிதனும் கூட மனுஷியை மட்டுமே அவன் நேசிக்கக்கூடிய ஒரே நபராக இருந்தான். நாம் நேசிப்பதற்கு நமக்கு ஒரே ஒரு நபர் மட்டுமே உண்டு, அவர்தான் கிறிஸ்து. கிறிஸ்துவும் கூட தாம் நேசிப்பதற்கென்று ஒன்றே ஒன்றுதான் உண்டு, அது அவருடைய சபையே. ஆகவே தேவனுடைய மெய்யான தேவனுடைய சபையில் இராதவர்கள் ஒருபோதும் அவருடைய மணவாட்டியாக உருவாக்கப்பட முடியாது. ஆமேன்.